Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உண்டான ஆண்டவருடைய வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 25வது அதிகாரம் 21வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ரெபெக்காள் நீண்ட நாட்களாக பிள்ளை இல்லாது இருந்ததுனால ஈசாக்கு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில சில தேவைகள் வரும் பொழுது, குறைவு வரும் பொழுது நாம் அங்கும் இங்குமாக ஓடி அலைகிறவர்களா இல்லாதபடிக்கு மற்றவர்களை பார்த்து, சூழ்நிலைகளை பார்த்து மனமுடைந்து போகிற எந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளும் நீங்கள் தள்ளப்படக்கூடாது. ஒரு குறைவு இருக்கிறதா, ஒரு தேவை இருக்கிறதா, சில நேரங்களில் சில அவமானங்கள், சில பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்திருக்கிறதா, நீங்க ஒரு நாளும் மனசோர்வுற்று மற்ற உலகத்தை பார்க்காதீங்க. உலகத்தை பார்க்கும் பொழுது, மற்றவருடைய வார்த்தைகளை கவனிக்கும் பொழுது நீங்க சோர்ந்து போவீர்கள். இந்த ஈசாக்கு தன் மனைவிக்காக நீண்ட நாட்கள் பிள்ளைகளை, எத்தனையோ பேர் அவளை பலவிதமான வார்த்தைகளை சொல்லி பேசியிருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம். ஆனா தன் மனைவிக்காக பாருங்க, ஈசாக்கு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின பொழுது கர்த்தர் அவனுடைய வேண்டுதலை கேட்டருளினார். கர்த்தர் அவளுக்கு பிள்ளையை கொடுத்து ஆசிர்வதித்ததை குறித்து நாம் வேதத்துல நாம் பார்க்க முடியும். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஈசாக்கு மாத்திரமல்ல, உங்களுக்காக நீங்க செய்கிற ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்பார். உங்களுடைய மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக, சபைக்காக, இந்த சமுதாயத்திற்காக, தேசத்தின் நலனுக்காக நீங்க செய்கிற ஜெபத்தை எல்லாம் கர்த்தர் கூர்ந்து கவனித்து கேட்கிறவராயிருக்கிறார். நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு நாமம், ஜெபத்தை கேட்கிறவர் என்று சொல்லி, நீங்க பண்ணுகிற விண்ணப்பத்தை கவனித்து கேட்டு உங்களுக்கு ஏற்ற சமயத்துல பதில் கொடுக்கிற தெய்வத்தை தான் நீங்களும் நானும் நம்புகிறோம், ஆராதிக்கிறோம். அவரிடத்துல நாம் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். ஆகையினாலே உங்களுடைய ஜெபத்தை ஒரு நாளும் புறம்பே தள்ளவே மாட்டார். நீங்க நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்காக ஜெபிங்க, உங்களுடைய குடும்பத்திற்காக, குடும்ப உறுப்பினர்களுக்காக, நம்முடைய சபைக்காக, இந்த தேசத்தின் மக்களுக்காக நீங்க ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் ஏற்ற சமயத்துல கர்த்தர் பதில் கொடுத்து அற்புதமாய் உங்களை நடத்த போகிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே ஈசாக்கு தன் மனைவிக்காக விண்ணப்பம் செய்த பொழுது அந்த வேண்டுதலை கர்த்தர் கேட்டருளி அவளை நினைத்தருளி ஆசிர்வதித்தது போல, உம்முடைய பிள்ளைகள் யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அந்த ஜெபத்தை கர்த்தர் கவனித்து கேட்டு அந்த ஜெபத்திற்கு நீர் இனி வரும் நாட்களிலே பதில் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே கண்ணீரை துடைத்து வேதனைகளை நீக்கி அவர்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும்படியாக இயேசுவின் நாமத்திலே நான் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை அப்படியாக நீர் ஆசீர்வதித்து மகிழ்ந்திருக்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.